இந்த வீடியோவில் இருக்கிற மாதிரி தான் மழையில் நனைஞ்சிட்டு இருந்த சின்ன குழந்தைங்க எங்கள் தெருவில், அதுங்களை என் கையால் எடுத்து காப்பாற்றி ஒரு மாதம்தான் சாப்பாடு போட்டிருப்பேன். அந்த சாப்பாடு போடுறத கூட நல்லா சாப்பாடு போட வச்சு கவனித்து அரசியல்வாதிகளுக்காக என்னை பழி வாங்குறதுக்கு முடியாமல் அந்த குழந்தைங்கள ஆட்டோவில் எடுத்துன்னு போய் 10 கிலோமீட்டரோ என்னவோ தாண்டி விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் எனக்கு நியூஸ் கிடச்சிது. இதை குறித்து அனிமல் வெல்ஃபேர் போர்ட் ஆஃப் இந்தியாவில் நான் கொடுத்தேன் கம்ப்ளைண்ட்டு. அந்த கம்ப்ளைண்ட்டும் எடுத்தாங்க. ஆனால் 60 நாள் கழித்து தான் எடுத்திருக்காங்க. 60 நாள் கழித்து எடுத்து என்ன பிரயோஜனம்? இந்த வாயில்லா ஜீவன்கள் ஏதாவது ஒரு போலீஸ் ஸ்டேஷன்லேயோ இல்லை நீதிபதிக்கிட்டேயோ போய் முறையிட முடியுமா? நீங்களே சொல்லுங்கள். எவ்வளோ பாவம் இதெல்லாம்.